அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபிமார்களின் வரலாறை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நபி யூனுஸ் அவர்களின் வரலாறை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம வீடியோவில் நான் வீடியோஸ்க்கு போகிறதுக்கு முன்னால் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறுகளும், நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறும், நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறும் ஆல்ரெடி வீடியோஸாக நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து பயன்பெறுங்க. வாங்க இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை இன்றைக்கி நம்ம பார்ப்போம். நைனுவா என்ற கிராமத்தில் சிலைகளை வணங்கக்கூடிய மக்கள் வாழ்ந்தார்கள். நைனுவா மக்கள் இஸ்ரேல் மீது படையெடுத்து அதில் சிலரை சிறைப்பிடித்து கொண்டனர். சிறைப்பிடித்துள்ள இஸ்ரேல் மக்களை மீட்பதற்காக யூனுஸ் நபி அவர்கள் நைனுவா செல்கிறார்கள். நைனுவா நகரை முல் இ இப்னுல் அவர்கள் நைனுவா நகரை முல் இப்னுல் நிசா அவர்கள் இசா அவர்கள் அரசன் ஆண்டு வந்தார்கள். அந்த அரசனிடம் நம்ம நபி யூனுஸ் நபி அவர்கள் தன் இஸ்ரேலர்களின் நபி என்றும் சிலைகள் வணங்கக்கூடாதனும் சிறையில் அடைக்கப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும் என்று நபி யூனுஸ் அவர்கள் கூறினார்கள். ஆனால் அந்த அரசன் யூனுஸ் நபி அவர்களை பார்த்து ஏளனமாக சிரித்தான். அவன் சிறைப்பிடித்து வைத்தவர்களையும் விடவில்லை. யூனுஸ் நபி இதே கோரிக்கையை 3 நாட்கள் கோரிக்கைகளை வைத்தபடியே இருந்தார். ஆனால் அவன் காது கொடுத்து கூட கேட்கவில்லை. அப்புறம் அரண்மனையை விட்டு வெளியேறி மக்களிடம் சென்று இஸ்லாமிய பிரச்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சிலை வணக்கத்தை விட வேண்டும் என்றும் அல்லாவை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு வீடுதோறும் இரவும் பகலுமா பிரச்சாரம் செய்கிறாங்க யூனுஸ் நபி அவர்கள். ஆனால் அந்த மக்கள்கள் யாருமே ஒருத்தவங்க கூட இஸ்லாத்தை ஏற்கவில்லை. இதை பார்த்த அரசர் யூனுஸ் நபியை சிறையில் அடைத்து விட்டான். உண்ண உணவும் தண்ணீரும் கொடுக்காமல் யூனுஸ் நபியை ரொம்ப கொடுமைப்படுத்தினான். யூனுஸ் நபி அவர்களின் போதனையை கேட்டு சிறையில் வேலை செய்கிறவங்க சிலர் அவருடைய போதனையை ஏற்று இஸ்லாமியை ஏற்றுக்கொண்டார்கள். கேட்ட அரசன் யூனுஸ் நபியை நடு சந்தியில் நிறுத்தி சிறைச்சேதம் செய்ய முடிவு செய்தார். ஆனால் மந்திரிகள் அவனை பயமுறுத்தியதுக்கு காரணமாக அந்த யோசனையை அரசன் கைவிட்டுட்டான். அதன் பிறகு யூனுஸ் நபியையும் அவர்களின் குடும்பத்தாரின் அனைவரையும் ஊரை விட்டு வெளியேற்றினான். பிறகு யூனுஸ் நபி பலகாலம் பல இடங்களுக்கு சென்றார்கள். பின்பு யூனுஸ் நபியை அல்லாஹு தாலா நைனுவா நகருக்கு திரும்ப செல்லும்படி வஹி மூலம் அறிவித்தான். முன்ன இருந்ததை விட நைனுவா மக்கள் யூனுஸ் நபி அவர்களை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கல்லால் அப்புறம் அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். யூனுஸ் நபி உடல் முழுவதும் ரணகலமாகிவிட்டது. இவ்வளவு எதிர்ப்புகளுக்கும் இடையில் அவர் 30 ஆண்டுகள் அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அதில் 2 பேர் மட்டும்தான் அவர்களை பின்பற்றுகிறார் என்று குறிப்பிடப்படுகிறது. மனம் சலித்து போன யூனுஸ் நபி, இவ்வாறு வேண்டுதலுக்கு நீங்கள் செவி சாய்க்காத போது அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளாகுவீர்கள் என்று நைனுவா மக்களை பார்த்து யூனுஸ் நபி அவர்கள் கூறினார்கள். அதற்கு நைனுவா மக்கள், அல்லாஹ்வின் கோப பார்வை எங்களுக்கு என்ன செஞ்சிரும் அப்படின்னு கேலி செய்து கைக்குட்டி எல்லாரும் சிரிக்கிறார். இதை பார்த்த யூனுஸ் நபி, அல்லாஹு தாலா நெருப்பு மழை பொழிய செய்து அல்லாஹு தாலா அனைத்தையும் அழித்து விடுவான் என்று எச்சரிக்கிறார்கள். நீங்கள் அல்லாஹ்வை பற்றி இவ்வளவு கேலி கிண்டல் செய்கிறத பற்றி அவ்வளவு நல்லதில்லை உங்களுக்கு. மறுபடியும் நான் உங்களை எச்சரிக்கிறேன், இப்படி சிலை வணக்கங்களை விட்டுட்டு அல்லாஹு தாலா ஒருவன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்ப வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனுஸ் நபி அவர்கள். இல்லைன்னா இன்னும் 40 நாளில் நெருப்பு மழை பொழிந்து நீங்கள் அனைவரும் அழிந்து போவீர்கள் என்று திரும்பவும் எச்சரிக்கை செய்கிறாங்க யூனுஸ் நபி அவர்கள் அப்படின்னு கடும் கோபத்தில் கூறிவிட்டு அந்நகரை விட்டு வெளியேறிவிட்டார் யூனுஸ் நபி அவர்கள். அந்நகரை விட்டு வெளியேறி வந்தவுடன் ஓர் மலையின் உச்சியில் உட்கார்ந்து அமர்ந்து கொண்டார்கள். அந்த மலையின் மீது அமர்ந்து, யா அல்லாஹ், நைனுவா மக்களை திருத்துவதற்கு நான் எவ்வளவோ பாடுபட்டேன், அவர்கள் திருந்தவே இல்லை அல்லாஹ். என்னை கொடுமைப்படுத்தியது கூட நான் பெருசாக நினைக்கவே இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆனால் உன்னுடைய சக்தியை அவங்க இழிவாக பேசினது தான் என்னால் பொறுக்க முடியவில்லை. அதனால் தான் யா அல்லாஹ் 40 நாட்கள் நெருப்பு மழை பொழிந்து அவர்கள் அனைவரும் அழிந்து விடுவார்கள் என சாபமிட்டு உள்ளேன். யா அல்லாஹ், நான் 40 நாள் தவணை முடிந்து 40 நாட்கள் முடிந்து அவர்கள் மீது நெருப்பு மழை பொழிந்து அவர்கள் அனைவரும் அழித்துவிடு யா அல்லாஹ். அந்த வாக்கை நீ எனக்கு நிறைவேற்றி விடுவாயாக யா அல்லாஹ் அப்படின்னு யூனுஸ் நபி அவர்கள் கூறுகிறார்கள். யூனுஸ் நபி சொன்ன 40 நாட்களில் 39 நாட்கள் முடிந்தது. சில பேருக்கு பயம் ஏற்பட்டு உள்ளது. 40வது நாள் நெருங்கி விட்டது, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பயம் வந்துள்ளது. 40வது நாளும் வந்தது. நைனுவா மக்களும் அந்த அரசர்களும் சேர்ந்து வானத்தை பார்த்தபடி கொலை நடுங்கி போயிருந்தன, என்ன நடக்கப் போகின்றது என்று.
பொழுது விடிஞ்சு 40வது நாள் வந்து ஜில்லு ஜில்லுன்னு தென்றல் காற்றோடு வந்து வீசி கொண்டிருந்தது. அப்பொழுது நைனுவா மக்கள் அனைவருமே கேட்டார்கள், யூனுஸ் நபி நம்ம கிட்ட எவ்வளோ பெரிய பொய் சொல்லிவிட்டார் என்று கூறினார்கள். நல்ல வேளை யூனுஸ் நபி அவர்கள் சொல்கிறத கேட்டு நம்ம சிலை வணங்குறதை நிறுத்தவே இல்லை அப்படின்னு நைனுவா மக்கள் கூறுகிறார்கள். நைனுவா மக்கள் அரசன் யூனுஸ் நபியை கைது செய்து சிறைப்பிடிக்க வேண்டும் என்று ஊரெல்லாம் பரப்பிவிட்டார்கள். கொஞ்ச நேரத்திலே சூழ்நிலைமைகள் எல்லாமே மாற ஆரம்பித்து விட்டது. தென்றல் காற்று வீசி முடியும், அதாவது உஷ்ண காற்று, அதாவது உஷ்ணம் என்றால் என்ன, வெப்ப காற்று வீச ஆரம்பித்து விட்டது.